கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் அப்போஸ்தலர் நடபடிகள் 17ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். எப்படி என்றால், நான் சுற்றி திரிந்து உங்கள் ஆராதனைக்குரியவைகளை கவனித்து பார்த்த பொழுது அறியப்படாத தேவனுக்கு என்று எழுதியிருக்கிற ஒரு பலிபீடத்தை கண்டேன். நீங்கள் அறியாமல் ஆராதிக்கிற அவரையே நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அத்தேனே பட்டணத்தாருக்கு அறியப்படாத தேவனாக இருந்தார். அறியப்படாத தேவன் என்றால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி ஒருவரும் அவருக்கு சொல்லிக் கொடுக்கவில்லை. அவர்கள் அத்தேனே பட்டணத்தார் இயேசு கிறிஸ்து உண்மையான தேவன் என்றும் அவரே இந்த உலகத்தையெல்லாம் படைத்தவர் என்றும் அவர்கள் அறிந்திருக்கவில்லை. ஆனால் அவர்கள் செய்தது என்னவென்றால், கல், மண், பொன், வெள்ளியினாலே செய்யப்பட்ட விக்கிரகங்களை எல்லாம் வணங்கினார்கள். அதன் கூட இன்னொரு பலிபீடத்தை கட்டியிருந்தார்கள். அதிலே அறியப்படாத தேவனுக்கு என்று ஒரு தலைப்பிலே போர்டு வைக்கப்பட்டிருந்தது. அதை தான் பரிசுத்த பவுலப்போஸ்தலர் பார்த்தார். அப்பொழுது இந்த பரிசுத்த பவுலப்போஸ்தலர் இந்த ஜனங்களிடம் மேடையிலே பேசி கொண்டிருந்த பொழுதுதான் இந்த வசனத்தை சொல்லுகிறார். நான் சுற்றி திரிந்து உங்கள் ஆராதனைக்குரியவைகளை கவனித்தேன், ஆனால் அதிலே அறியப்படாத தேவனுக்கு என்று வாசகம் எழுதியிருந்த ஒரு பலிபீடத்தை கண்டேன். நீங்கள் அறியாமல் ஆராதிக்கிற அவரையே நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன். ஹல்லேலூயா. அத்தேனே பட்டணத்தாருக்கு அறியாத தேவனை ஆராதித்தார்கள். தேவன் அறியாதவர், ஆனால் ஆராதனை செய்தார்கள். இந்த தேவனை எப்படி அறிவதென்றால், கீழே உள்ள வசனங்களிலே அத்தேனே பட்டணத்தாருக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி அறிந்து கொள்ளும்படி அவர்களுக்கு பரிசுத்த பவுலப்போஸ்தலர் சொல்லுகிறார். 24ஆம் வசனத்திலிருந்து வாசிக்கும் பொழுது, உலகத்தையும் அதிலுள்ள யாவற்றையும் உண்டாக்கின தேவனானவர் வானத்திற்கும் பூமிக்கும் ஆண்டவராய் இருக்கிறபடியினால் கைகளினால் கட்டப்பட்ட கோவில்களில் அவர் வாசம் பண்ணுகிறதில்லை. பாருங்கள், உலகத்தையும் அதிலுள்ள யாவற்றையும் உண்டாக்கினவர், வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவர், கைகளினால் கட்டப்பட்ட கோவில்களிலே வாசம் பண்ணுவதில்லை. எல்லாருக்கும் ஜீவனையும் சுவாசத்தையும் சகலத்தையும் கொடுக்கிற அவர் தமக்கு யாதொன்று தேவையானது போல மனுஷர் கைகளால் பணிவிடை கொள்ளுகிறதுமில்லை. ஹல்லேலூயா. நாம் ஆராதிக்கிற இந்த இயேசு கிறிஸ்து எல்லாருக்கும் ஜீவனையும் சுவாசத்தையும் சகலத்தையும் தருகிற தேவன். அவருக்கு யாதொன்றும் நம் மனுஷர்களாகிய நம்மிடத்திலிருந்து அவருக்கு தேவையில்லை. மனுஷர் கைகளால் பணிவிடை கொள்ளுகிறதும் இல்லை. மட்டுமல்ல, மனுஷ ஜாதியான சகல ஜனங்களையும் அவர் ஒரே இரத்தத்தினாலே தோன்ற பண்ணி, ஹல்லேலூயா, எல்லா மனுஷர்களையும் ஒரே இரத்தத்தினாலே தான் தேவன் படைத்திருக்கிறார். பூமியின் மீதெங்கும் குடியிருக்க செய்து முன் தீர்மானிக்கப்பட்ட காலங்களையும் அவர்கள் குடியிருப்பின் எல்லைகளையும் குறித்திருக்கிறார். மனுஷர்கள் எப்படி குடியிருக்க வேண்டும் என்ற குடியிருப்பின் எல்லைகளையும் அவர் குறித்திருக்கிறார். அப்படிப்பட்ட தேவனை தான் நாம் ஆராதிக்கிறோம். இன்றைக்கு நாம் ஆராதிக்கிற தேவனை பற்றி நாம் அறிந்திருக்கிறோமா? அவர் எப்படிப்பட்ட தேவன்? அவர் நமக்காக என்ன செய்தார்? ஜீவனை தந்திருக்கிறார், ரட்சிப்பை உண்டு பண்ணியிருக்கிறார். அவருடைய ரட்சிப்பை நாம் பெற்றிருக்கிறோமா? அவருக்கு பிரியமாய் வாழுகிறோமா? அவர் பரிசுத்தராயிருக்கிறார், நாமும் பரிசுத்தமாய் இருக்கிறோமா? அவர் வருவேன் என்று சொல்லுகிறார், நாம் அவர் வருகைக்கு ஆயத்தமாய் இருக்கிறோமா? இப்படிப்பட்ட காரியங்களை தேவனை பற்றின அறிவு நமக்கு இருக்கிறதா? அல்லது அவரை அறியாமலே நாம் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ஆலயத்தில் போய் ஆராதித்து கொண்டு வருகிறோமா? சற்று சிந்தித்து பார்ப்போம். இந்த இயேசு கிறிஸ்துவை அறிந்து ஆராதிப்போம். அவருடைய ஆசீர்வாதங்களை இம்மையிலும் மறுமையிலும் பெற்று மகிழ்வோம். கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையாய் நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த வேளையிலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நாங்கள் அறிந்து ஆராதிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.